இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் சர்வதேச தொடர் அக்டோபர் 19ஆம் திகதி ஆரம்பமாகின்றது. இதனை முன்னிட்டு ஆஸ்திரேலியாவின் பிரபலமான OTT தளம் ஒன்று விளம்பரத்திற்காக காணொலியொன்றை வெளியிட்டது. அந்த காணொலியானது அண்மையில் நடைபெற்ற ஆசிய கிண்ண போட்டியில் பாகிஸ்தான் அணி வீரர்களுக்கு இந்திய அணி வீரர்கள் கைகுலுக்க மறுத்த நிகழ்வை கேலி செய்வது போல அமைந்திருந்தது. மேலும் நிகழ்வின் வர்ணனையாளர் இந்திய அணியினரின் செயலை காணொலியில் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணியைச் சேர்ந்த சில வீரர்களும் கைகுலுக்குவதற்கு பதிலாக வேறு எவ்வாறு வாழ்த்துக்களை தெரிவிப்பது என தங்கள் பாணியில் செய்து காட்டியுள்ளனர். இதன்போது ஆஸ்திரேலிய மகளிர் அணி வீராங்கனை சோஃபி மொலினக்ஸ் தனது 2 நடுவிரல்களையும் கேமராவை நோக்கி காட்டி இத்தாலிய சைகையை செய்துள்ளார். மேலும் மற்றொரு வீரரான ஜோஷ் ஹெசல்வுட் துப்பாக்கியால் சுடுவது போன்ற சைகையை செய்து இந்திய அணிக்கு வித்தியாசமான வரவேற்பை அளிக்கலாம் என கூறியுள்ளார். இந்த காணொளி வெளியான சில நிமிடங்களிலேயே இந்திய ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து குறித்த OTT தளம் குறித்த காணொளியை தமது சமூக வலைதள பக்கங்களிலிருந்து நீக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.